ஓம் சக்தி. ஏழாலைபதியில் அவதரித்து டென்மார்க் பிருண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள் பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்த விடயமாகும். அந்த வகையில் 24/1/2025 வெள்ளிக்கிழமை மாதாஜி ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஜெயந்தி தினவிழா அபிஷேக ஆராதனை பூசை நிகழ்வுகள் பக்தர்கள் புடைசூழ வெகு விமரிசையாக நடைபெற்றிருந்தது. அந்த வகையில் தாயாரின் ஜெயந்தி தினத்தை ஒட்டி 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நுவரேலியா தேயிலை தோட்டப்பகுதியில் வாழும் மக்களுக்கு உலர் உணவு பொதிகள் வழங்கி அவர்கள் சிறப்புடன் இன்புற்று வாழ அருளாசியும் புரிந்துள்ளார். இவ்வாறாக ஆன்மீகப் பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி.